முக்கியமாக இந்த பிரதேசத்திலே மண்ணகழ்வு இருக்கின்றது, வடிசாராய பிரச்சனை இருக்கின்றது, போக்குவரத்து பிரச்சனை இருக்கின்றது. இவற்றை நாங்கள் எங்களுடைய சபையின் ஊடாக முடியுமானவரை நாங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும்.
என்னை இங்கு இந்த இடத்துக்கு கொண்டு வந்த தமிழரசு கட்சிக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, பிரதேச சபையினூடாக மக்களுக்கான பணியினை எந்தவித கட்சி வேறுபாடுமின்றி என்னாலான இயலுமான வரை மக்களோடு சேர்ந்து மக்களுக்கான தேவையினை பூர்த்தி செய்ய பாடுபடுவேன் என்பதனை இந்நேரத்தை கூறிக்கொண்டு, அதேபோன்று பிரதேச சபை மூலம் செய்ய இயலாத வேலை திட்டங்களை எமது பாராளுமன்ற உறுப்பினர்களூடாக அவர்களிடம் அணுகி மக்களுக்கான தேவையினை பூர்த்தி செய்வதற்கு பாடுபடுவேன் என்பதனை இந்நேரத்தை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். யுத்தத்தில் மிகவும் பின்தங்கிய பிரதேசமாக கருதப்படுகின்றது. பெரும்பாலும் கிராமங்களுக்கு செல்வதற்கான ஒரு கிரவல் பாதை கூட இல்லாமல் இருக்கின்றது. நம்மளால் இயலுமான அளவு அந்த மக்களுக்கான பாதையினையும் இன்னும் வேற தேவைகள் இருக்கின்றது, அவர்களுக்கு அந்த குடிநீர் தேவைகள் இருக்கின்றது, அப்படியான தேவையினையும் நமது சபையினூடாக பூர்த்தி செய்யக்கூடியதை.